Hi friends, welcome to News Nature channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ டிஆர்பி எக்ஸாம் கான்ஃபர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிலாம் பார்த்தோம். இதில் வந்து இப்போ ஹால் டிக்கெட் போட்டிருக்காங்க. ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா T R B requirement board, teachers requirement போர்டில் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோடு அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் நம்ம டைப் பண்ணோம்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம டிஆர்பியை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க direct recruitment of post graduate assistants for the year two thousand fifteen sixteen and two thousand sixteen seventeen அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்னு போட்டிருக்காங்க. அந்த லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டேட் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ இதுக்கு ஹால் டிக்கெட் போட்டிருக்காங்க. Click here to download the hall ticket அப்படிங்கிற லிங்க் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் அப் அப்ளிகேஷன் வந்து இந்த எக்ஸாமுக்கு போட்டிருப்பீங்க. ஆன்லைனில் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா? அப்போது ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பணம்லாம் கட்டினதுக்கப்புறம் ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இந்த இடத்துல என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல போடுங்க. போட்டுட்டு இந்த செக்யூரிட்டி கீ கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே பார்த்து கீழே டைப் பண்ணுங்க. கீழே டைப் பண்ணிங்கன்னா அடுத்து லாகின் லாகின் கொடுத்தோம்னா உங்களோட ஹால் டிக்கெட் அப்படியே இதில் தெரியும். அப்படியே நீங்கள் பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஹால் டிக்கெட்டு நம்மளுக்கு அந்த நம்பர்லாம் கொடுத்த பிறகு ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆகும். அதிலே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபோட்டோலாம் கரெக்டாக இருக்கா, அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. அதிலே வந்து ஹால் டிக்கெட்டில் எக்ஸாம் டேட்டு, டைமு, எந்த சென்டர் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது, அதுக்கும் இங்கே ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்க்ரீனில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு அந்த ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, அப்போ வந்து ஃபோட்டோ இல்லை. அப்போ வந்து இதிலே வந்து ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டை அப்படியே நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்களோட ஒரிஜினல் ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவை இந்த இடத்துல ஒட்டுங்க. இந்த இடத்துல ஒட்டிட்டு கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கணும். கவர்மெண்ட் ஆஃபீஸர், டாக்டர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்ஸ்கிட்ட வந்து சீல் வச்சு அவங்க கையெழுத்து டேட்டோட இந்த இடத்துல ஒட்டி போட்டு அவங்ககிட்ட சி சைன் வாங்கிட்டு உங்களோட சைனையும் சிக்னேச்சர் ஆஃப் the candidate போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல உங்களோட சைனும் போட்டுட்டு அடுத்து நேம் ஆஃப் the candidate பேர், அவங்களோட ரோல் நம்பர் அதெல்லாம் இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிடுங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது ஒரு ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ அதையும் வச்சுட்டு போய் அந்த ஹால் கவனிப்பாங்க இல்லையா, ஹால் இன்விஜிலேட்டரு, அவங்கக்கிட்ட போய் எக்ஸாம் அன்னைக்கு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். அவங்க அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை எக்ஸாம் எழுத விட்டுருவாங்க. அதாவது ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா இதெல்லாம் பண்ணணும், இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. Thanks for வாட்சிங் the video friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.